ஐப்பசி மாதத்தில் வரும் பௌர்ணமி மற்ற மாதங்களை காட்டிலும் மிகவும் விசேஷமானது. இந்த பௌர்ணமியில் சிவனுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறுகிறது. இந்த ஐப்பசி பௌர்ணமி எப்போது வருகிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். புரட்டாசி முடிந்து ஐப்பசி மாதம் வந்தாலே அடுத்தடுத்து விசேஷங்கள் வரிசை கட்டி வந்து கொண்டிருக்கும். ஐப்பசியில் அன்னாபிஷேகம், கார்த்திகை மாதம் பிறந்தால் ஐயப்ப பக்தர்கள் விரதம், திருக்கார்த்திகை தீபம், மார்கழி மாதம் வந்துவிட்டால் வைகுண்ட ஏகாதசி உள்ளிட்டவை நடைபெறும். அந்த வகையில் ஐப்பசி அன்னாபிஷேகம் மிகவும் விசேஷமானது. மாதந்தோறும் பௌர்ணமி வந்தாலும் சித்ரா பௌர்ணமி மிகவும் பிரசித்தி பெற்றதாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் ஐப்பசி மாதம் வரும் பௌர்ணமி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சிவன் கோவில்களில் தினந்தோறும் 16 வகையான பொருட்களால் அபிஷேகம் நடந்தாலும் ஆண்டுக்கு ஒரு முறை ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று நடக்கும் அன்னாபிஷேகம் மிகவும் விசேஷமானதாகும். இந்த அன்னாபிஷேகம் கண்குளிர பார்ப்பவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் என்று புராணங்கள் கூறப்படுகிறது. அதுபோல கோடி சிவலிங்கங்களை பார்த்த புண்ணியமும் கிடைக்கும். இந்த ஆண்டு ஐப்பசி அன்னாபிஷேகம் நவம்பர் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கொண்டாடப்படுகிறது. அந்த நாளுடன் ஐப்பசி மாதம் முடிந்து அடுத்து கார்த்திகை மாதமும் தொடங்குகிறது. நவம்பர் 15ஆம் தேதி அதிகாலை 3:53 மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் அதிகாலை 3:42 மணி வரை பௌர்ணமி திதி உள்ளது. இந்த பௌர்ணமி தினத்தன்று அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரங்களும் இணைந்து வருகிறது. இது போன்ற சிறப்பான நாளில் சிவன் கோவில்களில் சிவனுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. லிங்கம் முழுவதும் அன்னம் சாத்தப்பட்டிருக்கும். இந்த அன்னத்தை சாப்பிட்டால் குழந்தை இல்லாதவர்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிட்டும். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சந்திர பகவானின் சாபம் நீக்கப்பட்ட நாளும் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமிதான். இந்த நாளில்தான் சந்திரனுக்குரிய தானியமான அரிசியில் சிவனுக்கு அன்னமிட்டு அபிஷேகம் செய்ததால் சந்திரனால் ஏற்படும் பாதிப்புகளும் நீங்கும். பிரசாதத்திற்கு பால், இளநீர், தேன், தயிர் உள்ளிட்டவை வாங்கி தருவது போல் அன்னாபிஷேகத்திற்கும் அரிசி வாங்கி கொடுத்தால் நம் வீட்டில் உணவு தட்டுப்பாடு இருக்காதாம். உங்கள் வீட்டில் சிவலிங்கம் இருந்தாலும் அந்த லிங்கத்திற்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்யலாம். ஆனால் வீடுகளில் அன்னாபிஷேகம் செய்தால் அந்த அன்னமாவது சிவலிங்கத்தில் 1.5 மணி நேரம் மட்டுமே இருக்க வேண்டும். பிறகு அதை நீக்கிவிட்டு வீட்டில் இருப்பவர்கள் பிரசாதமாக உண்ணலாம். ஐப்பசி மாத பௌர்ணமி வெள்ளிக்கிழமை அன்று வருவதால் அம்பாள் வழிபாடு செய்ய உகந்தது. இந்த ஆண்டு வரும் பௌர்ணமி எல்லா விரதமும் வெள்ளியின் ஆதிக்கம் கொண்டிருப்பதால் அம்பாள் மற்றும் சிவபெருமானை வழிபடலாம். அன்னாபிஷேகம் நடைபெறுவதால் ஈசனை அன்னாபிஷேக கோலத்தில் காண்பதும் அன்ன தோஷம் போக்கும். இந்த பௌர்ணமி நாளில் அன்னதானம் செய்வது பல நன்மைகளை தரும். திருவண்ணாமலை கிரிவலம் செல்ல உகந்த நேரம் நவம்பர் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 3:42 மணியிலிருந்து பௌர்ணமி திதி தொடங்குகிறது. இரவு முழுவதும் சனிக்கிழமை அதிகாலை வரை நீடிக்கிறது. வீட்டில் அன்னாபிஷேகம் செய்யும் முறை: அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டில் உள்ள சிவலிங்கத்தை நன்கு கழுவி மங்கள பொருட்களால் அபிஷேகம் செய்ய வேண்டும். அம்பிகை பாகனான சிவபெருமான் அபிஷேக பிரியர் என்பதால் பால், இளநீர், கரும்புச்சாறு, சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம், மாப்பொடி, மஞ்சள் உள்ளிட்டவற்றில் வீட்டில் எது உள்ளதோ அவற்றை கொண்டு அபிஷேகம் செய்துவிட்டு பின்னர் அன்னத்தால் அபிஷேகம் செய்யலாம். அன்னாபிஷேக வழிபாட்டிற்கு பச்சரிசி சாதத்தையே பயன்படுத்த வேண்டும்.
சாதம் வடித்து அதனை ஆற வைத்து சிவலிங்கத்தை முழுமையாக மூடும்படி அதன் மீது சாற்ற வேண்டும். பின்னர் வீட்டில் உள்ள காய்கறிகளை கொண்டு அலங்காரம் செய்து எம்பெருமானுக்கு தீபாராதனை காட்டி வழிபடலாம். காலையில் இந்த அன்ன அபிஷேகத்தை செய்து பிற்பகலோ அல்லது மாலை வரையோ அதனை அப்படியே வைத்திருக்கலாம். மாலையில் சிவலிங்கத்தின் கீழ்ப்பகுதியில் உள்ள சாதத்தை எடுத்து தயிர் கலந்து பிரசாதமாக வீட்டில் உள்ளவர்கள் உட்கொள்ளலாம். சிவலிங்கத்தின் மேல் பகுதியில் உள்ள சாதம் பிற ஜீவராசிகளுக்கு உரியது. எனவே அந்த சாதத்தை எடுத்து காக்கை போன்ற உயிரினங்களுக்கு போடுவதுடன் ஏதாவது நீர்நிலைகளில் மீதி சாதத்தை கரைத்து நீர்வாழ் உயிரினங்களுக்கு உணவளிக்கலாம். அன்னாபிஷேகத்தன்று சுவாமிக்கு வீட்டில் படையலிட்டும் வழிபடலாம். வீட்டில் அன்னாபிஷேகம் செய்ய சிவலிங்கம் இல்லாதவர்கள் சிவன் படம் இருந்தால் அதில் அன்னத்தை பூசி அபிஷேகம் செய்யலாம். சிவன் படமும் வீட்டில் இல்லாதவர்கள் வாழை இலை போட்டு அதில் வெள்ளை சாதத்தை வைத்து அதனையே லிங்கமாக நினைத்து வழிபடலாம். முடிந்தவர்கள் சாம்பார், பொரியல், வடை, பாயாசம் உள்ளிட்டவற்றை செய்து இறைவனுக்கு படையலும் இடலாம். தனது சாபம் தீர்த்த நாள் ஐப்பசி பௌர்ணமி என்பதால் சந்திரனே தனது விருப்ப தானியமாக அரிசி கொண்டு ஈசனுக்கு அபிஷேகத்தை முதன் முதலாக நடத்தினார். ஐப்பசி மாத முழு நிலவு நாளில் சந்திரன் பூமிக்கு மிக நெருக்கமாக வந்து தனது பூரண கதிர்களை வீசுகிறார். இந்த நாளில் பக்தர்கள் ஈசனை வழிபட்டால் பூரண சந்திர கலையை பெற்று மனம் தொடர்பான சிக்கல்களில் இருந்து விடுபடலாம் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் அன்னத்தால் முழுமையாக மூடப்பட்ட சிவலிங்கத்தை தரிசிப்பவர்கள் பல ஜென்ம பாவங்கள் நீங்குமாம். சிவலிங்கம் மீது அபிஷேகம் செய்யப்படும் ஒவ்வொரு பருக்கையையும் ஒரு லிங்கத்திற்கு சமமாக கருதப்படுகிறதாம். எனவே அன்னாபிஷேகத்தை தரிசிப்பதுடன் அதற்கு அரிசி வாங்கி கொடுப்பதும் புண்ணியமாம். அவ்வாறு செய்பவர்களின் ஏழேழு தலைமுறையும் பசியின்றி வாழுமாம். சிவலிங்கத்தின் மேல் பகுதியில் உள்ள சாதத்தை பிற ஜீவராசிகளுக்கு அளித்துவிட வேண்டும். சோறாக பொங்கி வருவதும் சிவம், அதனை உண்பதும் சிவம், அதனை வயிற்றில் அக்னியாக ஏற்றுக்கொண்டு திவ்ய சக்தியாக உடல் எங்கும் விநியோகிப்பதும் சிவம். ஒவ்வொரு பருக்கையும் லிங்க வடிவம், வயிற்றில் தோன்றும் ஜடராக்னியும் சிவ வடிவம். சிவத்தை சிவத்தை கொண்டே ஆற்றுவதுதான் அன்னதானம். அது ஐப்பசி பௌர்ணமி நாளில் ஈசனுக்கு படையலாக சமர்ப்பிக்கப்படும்.